வெஜ் மோமோஸ் ரொம்ப ஹெல்த்தியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடானோடனே அதில் 5லேருந்து 6 பீன்ஸை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். 2 கேரட்டை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் சேர்த்திக்கலாம். முட்டைக்கோஸ் 2 கப், அதையும் சேர்த்திட்டு உப்பு தேவையான அளவு போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வணங்க தேவையில்லை, கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். வெஜிடபிள் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் மோமோஸ்க்கு நல்லாயிருக்கும். இப்போது லைட்டாக வெந்து வந்துருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்து ஓரமாக வச்சுருங்க. உங்ககிட்ட சோயா சாஸ் இருந்துச்சுன்னா சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அது ஆப்ஷனல் தான், ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதை எடுத்து ஓரமாக ஆற வச்சுருங்க. 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட். இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. மாவை நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாகி வரும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த பிசைஞ்ச மாவை ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து தேய்ச்சி எடுத்துக்கலாம் மோமோஸ்க்காக. இப்போ தேய்க்கும் போது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மாவு போட்டுக்கோங்க. நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ முன்பக்கம் தேய்ச்சிட்டு திருப்பி போட்டு பின்பக்கமும் தேய்ச்சிக்கோங்க. இப்போ நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இது நல்லா மெல்லிசாக இருக்குது. இதில் நம்ம வதக்கி வச்சுருந்த கேரட் பீன்ஸை உள்ளே சேர்த்திக்கலாம். நிறையா ஸ்டஃபிங் வச்சிங்கன்னா மோமோஸ் மடக்கும்போது கிழிஞ்சு போயிடும். அதனால் கரெக்டான அளவு ஸ்டஃபிங் வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நான் மோமோஸ் எல்லாம் இப்போ மடித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தனித்தனியாக தேய்க்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா எப்போவும் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு உங்களுக்கு தேவையான ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்க்கணும், சப்பாத்தி மாதிரி கொஞ்சம் மொத்தமாக தேய்க்கக்கூடாது. ஷார்ப்பான எட்ஜ் இருக்க மூடியாக வச்சு கட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா கட் ஆகும். நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வழக்கமாக மோமோஸ் மைதாவில் செய்வாங்க, அது ரொம்ப உடம்புக்கு கெடுதல். ஆனால் நம்ம இன்றைக்கி கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம், அதனால் இது ரொம்ப ஹெல்த்தியான ஆப்ஷன் கூட. குழந்தைங்களுக்கு இது நீங்கள் கொடுக்கலாம், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்குள்ளே இருக்க ஸ்டஃபிங் கூட ரொம்ப ஹெல்த்தி தான். கேரட், பீன்ஸ், கேபேஜ் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மோமோஸை வேக வச்சு எடுக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதில் நம்ம மோமோஸை ஒவ்வொன்றா வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். மோமோஸ் ஒரு 10 நிமிஷம் வெந்தாவே நல்லா ஸ்டீம் ஆகி வந்திருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. இப்போது 10 நிமிஷம் கழித்து பார்த்தா மோமோஸ் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த சூடான மோமோஸை காரமான மோமோ சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா Abi's cooking Dairy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.